ஹலோ நேயர்களே இன்றைக்கி உங்களை நம்ம நெப்போலியன் ரியல் எஸ்டேட் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க நேயர்களே நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்திங்கன்னா பதினாறு ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க குறைந்த விலையில் தேனி மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்போ தான் நீர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பக்கத்தில் தாங்க இந்த பதினாறு ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம நிலம்னு பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸிலேயே அமைஞ்சிருக்குங்க மொத்தம் பதினாறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நல்ல அருமையான செம்மண் பூமிங்க ரோடு பேஸ்லேயே கிடச்சிருக்குங்க நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம நிலத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நன் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள்ங்க நல்ல வருமானம் தரக்கூடிய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க மொத்தம் பதினாறு ஏக்கருங்க நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஈபி கிணறு போருன்னு எதுவும் கிடையாதுங்க விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய்ங்க விலை ஃபைனல்னு கிடையாதுங்க பேசிக்கலாமுங்க இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க விசாரிங்க நேரில் போய் பாருங்கள் விலை ஃபைனல்னு கிடையாதுங்க குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குதுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே மிகுந்த நன்றிங்க